அக்காவுக்கு உடம்பு சரியில்லைங்க. என்னோடய அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபோன் வந்ததுங்க. வேலூர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க. எனக்கு மனசே சரியில்லை. சரி, நானும் எங்கள் ஹஸ்பண்டும் கிளம்பி போனோம் பார்க்கலான்னு சொல்லிட்டு. போயிட்டுருக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. வேலூர் ஹாஸ்பிட்டலுங்களாம். எனக்கு வந்து அக்கா வந்து எனக்கு அம்மா மாதிரி. ரொம்ப கஷ்டத்தோடு தான் கிளம்பி போனோம். வேலூர் போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் போகும்போதெல்லாம் கூட மனசு ரொம்ப ஒரு நிலையில இல்லை, என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு சரி கடவுள்கிட்ட எல்லாம் நான் வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக அக்கா வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பேரன் பேத்திங்கெல்லாம் இருக்காங்க, யாருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவங்களோட கல்யாணத்தெல்லாம் அவங்க பார்க்கணும் செய்யணும், இது மாதிரிலாம் நினச்சி வேண்டிக்கிட்டு தான் நான் பஸ்ஸில் போனேங்க. வேலூர் ரீச் ஆகிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அக்காவை பார்க்க போகிறோம். எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு தெரியலைங்களே. அவங்க முகத்தை பார்த்த அப்புறம் தான் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம். நடுவில் ஃபோன் பண்ணி கேட்டோம். பரவாயில்ல கொஞ்சம் சுமாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பார்க்கலாங்க, போயிட்டு தான் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். அந்த டென்ஷன்லேயே தான் போயிட்டுருக்கோம். இதுதான் வேலூருங்க. பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துட்டோம். வேலூர் அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டலுக்கு போனோங்களாம். அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸில் போனோமா. அந்த பஸ்ஸு எத்தனை மணிக்கு கிடைக்கும்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அக்காவை போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தேங்க. பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாச்சு. பார்த்துட்டு இப்போ வந்து வீட்டுக்கு திரும்புகிறோம். அவங்களுக்கு பரவாயில்லைங்களாம். எக்கோ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எடுத்ததுக்கப்புறம் எது ஒன்றும் தெரியும். அதான் கொஞ்சம் நிம்மதியாக இப்போது கொஞ்சம் மனசில் சந்தோஷம் வந்ததால் கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாக பஸ்ஸில் வந்துட்டுருக்கோம். எதுவும் நம்ம கையில் இல்லை இல்லைங்களா? கடவுள் மேலே பாரத்தை போட்டால் எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் இப்போது நடந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் இருக்கார். அதனால் சரி கடவுள் நம்பிக்கையில் அக்காவை பார்த்த நிம்மதியும் கிடச்சிது. நல்லா இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. நிம்மதியாக வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் பஸ்ஸில். சரிங்க, எல்லோரும் அவங்க ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஹெல்த்தான பொருளே சாப்பிடுங்க.